அதை பெற்று வளர்த்து ஒரு ஆளாக்கி வரும் வரையும் அதை நீங்கள் ஒரு ஆளாகவே இல்லை, அதுக்கிடையில் நீங்கள் இப்படி ரேப் பண்ணி போட்டிருக்கிறீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இப்போ கிட்டத்தட்ட ஒரு அன்னைக்கு நான் வீடியோ போட்டதுலேருந்து மறுபடியும் எங்களோட வீடியோ பார்க்குறார்கள் அனைத்து பேரும் சொல்லி கொண்டிருந்தாங்க. கமெண்ட்ஸ்லேயும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்லேயும் கால் பண்ணியிருந்தாங்க. நான் ஒருத்தர்டையுமே உண்மையிலேயே ஆன்சர் பண்ணல. எனக்கு ஆன்சர் பண்ணி எவருடையுமே கதைக்கிற நிலைமையிலே இல்லை. கால் எடுக்கிறவங்களுக்கு தெரியும் நான் ஆன்சர் பண்ணானா இல்லையாண்டு. இதான் காரணம். மனம் விட்டு பேசுகிற அளவுக்கு ஒரு இது இல்லை. அப்போ அதனடியால் நான் ஆன்சர் பண்ணல. மறுபடியும் அவங்களுக்கு நான் சாரி சொல்லிக் கொள்கிறேன். ஓகே, எல்லாருமே வந்து கோலம் எடுக்கலைன்னா அப்புறம் எனக்கு எழுதியிருந்தீங்க, தம்பி நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க. என்னென்னு சொன்னால் நீங்கள் வீடியோ போடும்பொழுது தான் உங்களோட வீட்டில் நீங்கள் நித்தம் எல்லாரையும் பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குது போகுதுன்றே தெரியாதுன்ற மாதிரி ஒரு கருத்துக்களை முன் வச்சிருந்துச்சுன்னா, அப்போ நான் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க வேலை செய்கிறதில்ல வேலை செய்கிறதில்லைன்னு. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 நாளாக நான் மறுபடியும் என்ன சொல்கிறது, என்ன ஒரு இடமே போகல. அப்படி வீட்டோட வேலைக்கு கால் பண்ணினாலும் அந்த ஃபோனை எடுத்துட்டு ஐயோ கால் பண்ணுறாங்க என்றுட்டு பார்த்துட்டு அப்படியே ஃபோனை வைக்கிறதும் இப்படியே இருக்கிறதும் மறுபடியும் கால் பண்ணுறதும் வைக்கிறது. வீட்டை வார நேரங்களில் சில வழியில் இருந்துட்டு அம்மா வீட்டை போயிடுவேன். எல்லோரும் ஒன்று கூடி காய்ச்சி கொண்டு இருக்கிறது. ஆனால் அப்படின்னு மண்டே போயிருந்தேன் கடைக்கு. போகும்பொழுதும் என்னால் வேலை செய்ய முடியலை, கொஞ்சம் மனம் அப்செட்டாக இருந்துச்சு. நாங்கள் செய்கிற மெக்கானிக் வேலைக்கு வந்து கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அப்படி இருந்தால் வேலை செய்யலை. அது என்ன சொன்னால் நாங்கள் அந்த மைண்டோ வேலை செய்யாது. அப்போ நாங்கள் வந்து அவங்களோட இன்ஜின்களோட விளையாடி கொண்டிருக்கலாம் தானே எண்டி போட்டு நான் விட்டு கடையை பூட்டிட்டு வந்துட்டேன். அப்போ கடையை பூட்டிட்டு வந்தது தெரியுமா? இப்போ நேற்று தினம் நான் கடைக்கு போனேன், ஞாயிற்றுக்கிழமை தானே. இப்போ கடைக்கு போகும் பொழுது சொன்னாங்க, அதில் இன்னும் கடைக்கு வரமாட்டுது, நீ அவங்களோட இன்ஜின் எல்லாத்தையும் வாங்கி வச்சு போட்டு விட்டுட்டு போயிட்டியாம், இனி நீ கடையும் திறக்க மாட்ட என்று சொல்லி எல்லாரும் தான் கதைக்கிறாங்க. ஓ நீ இனி வரமாட்டியாம், விட்டு இங்கே ஓடிட்டான்றது மாதிரி. அப்ப நான் கேட்டேன், எங்கே ஓடினான், நான் எங்கே ஓடினான்னு சொல்லி. அப்படி இல்லையா, உங்கள் எல்லா இடமும் தான் கதைக்கிறாங்க, நீ வேலைக்கு வர மாட்டியா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாக கடையை துறக்கலைடா, நீ ஞாயிற்றுக்கிழமைண்டா போல நீ கடைக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க வந்துட்டியோ தெரியான்ற மாதிரி கதைச்சு கொண்டு இருந்தாங்க. இப்போ உண்மைக்குமே நான் சொல்லியிருந்தேன், எனக்கும் வந்து நிறைய சோழிகள் இருக்குது. இல்லை நானே தனியாக வேலை செய்கிறேன். நான் இப்போ வீட்டோட இருக்க எனக்கு வேறு ஒரு பிரச்சனைகள் வந்து நான் கடை பூட்டத்தான் வேணும், நிச்சயமாக கடை பூட்ட வேணும். அப்போ அதனடியால் பார்த்துட்டு நீங்கள் தப்பான முடிவுகள் எடுக்காதீங்க. ஏன்னா இப்படி தப்பான முடிவுகளால் நீங்கள் எடுத்து அதை வந்து ஒரு பொய்யான முடிவுகளை பரப்பாதீங்க. பரப்பினோடனே இன்றைக்கு இப்போ விடிய காலமாக கடற்கரை போனேன். இப்போ கடற்கரைக்கு போக என்ன சுமன் கடை துறக்கிற இல்லையோ அமைப்பை எங்கே விட்டுட்டு போ அப்படி அப்படி என்று இல்லை.
இப்படி கதைச்சாங்கன்ற மாதிரி தான் சொல்லி கொண்டிருக்கேன். நான் சொன்னேன் ஒரு போதும் இல்லை, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இப்போ இன்றைக்கு மீன் வாங்க வந்தேன் நான் கடைக்கு, இன்றைக்கு நான் வருவேன் என்று சொல்ல எனக்கு இன்ஜின்காரன் உண்மையிலே கால் பண்ணிடுவாங்க, நான் ஆன்சர் பண்ணல, கதைக்கலன்றப்ப வேறு வேறு இன்ஜின்காரன் வந்து கதைச்சிச்சினா அப்போ சும்மா இன்றைக்கு வந்து எங்களோட இன்ஜினை எடுத்து தாங்க, வேலை செய்ய வேணும், பின்னர் 3 மணிக்குள்ளே தாங்க உண்டு. அப்போ இன்னும் ஒரு இன்ஜின் ஒன்று மணக்காட்டில் இருக்குது. அப்போ அதான் கொன்ற பண்ணணும். நான் எனக்கு நீங்கள் கொண்டு வர வேண்டாம், அது பெரிய இன்ஜின், நானே வந்து பார்க்குறேன். மாதிரி கடலில் ஓடி பார்க்குற வேலையும் இருக்குது. அப்போ அதை வந்து பார்க்குறேன். அப்போ நிறைய பேர் வந்து வேலை செய்கிற உழைச்சி சாப்பிடுங்கூடா உழைச்சி சாப்பிடுங்கூடான்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் தான் எங்களோட வீட்டுக்கு வந்து எல்லா சீவியங்களும் செய்கிறீங்களோ எனக்கு தெரியல. ஏண்டா எவ்வளவோ தேவைகள் இருக்குமே. என்ன இப்போ சும்மா இருந்து போட்டு ஒரு மனுஷன் ஒரு ஒரு மெசேஜ் எழுதி கொண்டிருக்கலாம். ஒரு வீடியோ பார்த்துட்டு அடுத்தவன் கதைக்கிற கதையை காதால் கேட்டுட்டு, இப்போ சொல்லுவாங்களே கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் பொய்ன்றது மாதிரி அடுத்தவன்ட கதைகளை ஓட்டையும் கேட்டு கேட்டுட்டு பிழையான விமர்சனங்களை வந்து கதைக்கிறது, பிழையான இதை வந்து கதைச்சு கொண்டிருக்கிறது, அதெல்லாம் வந்து உண்மைக்குமே தவறான விஷயம். உண்மைக்குமே அது ஏன்னு சொன்னால் ஒரு மனுஷன் சுபாவங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து சரியான முறைக்கு நீங்கள் வந்து எப்படின்றதை தெளிவுபடுத்தி இருக்க வேணும். நான் எல்லாம் உண்மையிலேயே வீட்டை வச்சு தான் இவ்வளோ அகாலம் வேலை செஞ்சேன். நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவது வீட்டை வச்சு தான் என்னால் எனக்கு ஒரு வருஷமாக வேலை செய்ய எனக்கு வேலை இங்கே வர்றது குறைவு. ஆனால் அப்போக்கே நான் கடை தேடி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி வீடியோவில் ஓடி போட்டேன். எனக்கு கடை தேடி இருந்தால் எனக்கு வந்தால் சொல்லுங்கோன்றது மாதிரி. அப்போ நானும் விடாமுயற்சியோட என்டா இங்கே செய்கிற வேலையை எனக்கு காணாதுண்டு நான் வெளியில் போயும் வேலை வடிவாக செய்ய வேணுமென்று இருந்தேன். ஆனால் அப்படி பார்த்த பொழுதும் எனக்கு கடை கிடைக்கல. பிறகு நான் வந்து மனுஷரை நம்புறத விட கடவுளை நம்புறது கூட. அந்த வகையில் இந்த வருஷ துவக்கத்தின் நிமித்தம் எனக்கு ஒரு கடை ஒன்று நல்லபடியாக கிடைச்சிது. அந்த இடத்துல போய் வேலை செய்தேன். செய்யும் பொழுது எனக்கு ஏராளமான வேலை, சொல்லி வேலை இல்லை. அப்போ அதுக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீ வந்து வேலைக்கு போகிற இல்லையா, வேலை செய்கிறதில்ல, சும்மா ஆக்களை போய் காட்டுறக்கு வீடியோ எடுத்து போடுறியான்றது மாதிரி. சரி, அது ஓரளவு ஒரு அளவு பரவாயில்லை, சும்மா அந்த இன்ஜினோட தூக்கி வைக்கிறான். இதுவும் ஒன்று சொல்லியிருந்தாங்க, பழைய இன்ஜினோட கொஞ்சம் கிடக்காம அதில் தூக்கி வெளியில் வைக்கிறியாம். என்ன
வீடியோக்காக பழம் இன்ஜினை கொண்டுட்டு வீடியோ போடுறியோண்டு.
வீடியோக்காக பழைய இன்ஜினை வந்து தூக்கி வச்சுட்டு மிச்சத்தை வந்து பின்னிடம் போய்க்க ஆக்களை போய் காட்டுறாங்க. இது என்னப்பா கதை இது? எவ்வளவோ கதையை புதுசு புதுசாலாம் எங்களுக்கு. நான் உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, நான் அறியாத கதை, எனக்கு தெரியாத கதையெல்லாம் கதைக்கிறாங்களே அந்த கொமெண்ட்ஸில் வந்திருந்தது. அந்த கொமெண்ட்ஸில் வந்திருந்ததை நான் பார்த்துட்டு எனக்கூடாகவே நான் சிரித்தேன். உண்மையிலேயே நான் கடை திறக்கும் பொழுது அதை விட இங்கே இந்த அள்ளி கட்டி கொண்டு போன சாமான்கள் எல்லாம் ஒரு பேக்கில் கொண்டு போனேன். அவ்வளவு பழைய என்ஜின் இருக்குன்றது சொன்னால் நான் கோடீஸ்வரன், உண்மையிலேயே நான் கோடீஸ்வரன். அதை பார்த்தாங்களோ யார் கேட்டு அதை என்னென்னு எழுதினாங்களோ தெரியல. ஏன்னாடா இங்கே வந்து ஒரு இன்ஜின் விலை வந்து 9 லட்சம் 6.5 லட்சம் போகுது. அப்போ அவ்வளோ பழைய இன்ஜின் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 18 இன்ஜினுக்கு மேலே அதில் கரையை வெளியில் நான் காட்டியிருப்பேன். அவ்வளோ இன்ஜின் என்கிட்ட இருக்குன்னு சொன்னால் நான் பெரிய ஒரு வசதியான ஒரு ஆளாக இருப்பேன் உண்மையிலேயே. என்னென்னு சொன்னால் ஒரு ரெண்டு இன்ஜினை வச்சிருந்த முந்தைய காலத்தில் இன்ஜின்கள் வந்து களவுகள் போனால் அப்படியெல்லாம் நடந்தால் சில சமாட்டி மாதிரி ஏங்கி செத்துன்னு சொல்லி நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆனால் அப்படி இருக்க என்னட்ட ஒரு 18 இன்ஜின் என்னட்ட எந்த பழைய இன்ஜின் ஆகும்னு சொன்னால் அந்த ஒரு வசனத்தை கேட்க எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தால் நான் அந்த கமெண்ட்ஸுக்கு லைக் பண்ணி விட்டேன் நான் உண்மையிலேயே. ஏன்னு சொன்னால் அது அப்படி ஒரு நிலைமை எனக்கு வர வேணும், நான் இவ்வளோ இன்ஜினை வச்சிருக்க வேணுமென்றது மாதிரி. ஆனால் உண்மையிலே அவ்வளோ ஒரு விசுவாசத்தோடையும் அவ்வளோ ஒரு நம்பிக்கையும் அந்த ஒரு திறமையோடையும் தான் நான் வந்து வேலையே செய்கிறக்கண்டே வெளுக்கிட்டேன். அப்போ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களில் கூடி அப்படியே ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு வேலையிலையும் செய்ய வேணுமெண்டு. மற்றது வந்து நான் செய்கிற வேலைகள் ஒவ்வொன்றிலையும் அடுத்தவனுக்கு படம் காட்டணும், அடுத்தவனை பே காட்டணுமெண்டு எனக்கு இல்லை. எனக்குண்டே ஒரு கொஞ்சம் ஆட்கள் இருக்கிறாங்க, என்ன நம்பி வாரவங்க, என்னோட பெரிய ஒரு விசுவாசத்தோடு வாரவங்க. இப்போ இன்றைய நாள் அங்கே போகிறேன், மணக்காட்டுக்கு போகிறேன். அப்போ மணக்காட்டுக்கு போனால் பாருங்க, என்னை வந்து கண்டா நான் இப்போ சொன்னான், இப்போ எத்தனை மணிக்கு வருவேன்னு சொல்லல, டைம் சொல்லல, ஏன்னா இங்கே நிறைய அலுவல் இருக்குது. அப்போ அதை குறித்து இப்போ ஒரு நேரத்தில் போயிட்டு அங்கே வேலை செய்வேன். மற்றது வந்து இந்த வேலை நாங்கள் அது செய்கிறது வந்து கடல் இன்ஜின் ஒரு மனுஷனுக்கு சாப்பாட்டை கொடுத்துட்டு அந்த சாப்பாட்டுக்குள்ள மண்ணள்ளி போடுற மாதிரி. அது வந்து மற்றவங்களுக்கு அது சரியாக இருக்கலாம், எனக்கு சரி வராது. அதிலிருந்து வர ஒரு ஆசீர்வாதம் மிக பெரிதாக இருக்குது. நாங்கள் உண்மையாக நாங்கள் வாழ்கிறோம்னு சொல்லிக்க தொழிலில் சிறு விஷயத்தில் உண்மையாக இருப்போமோ, பெரிய பெரிய காரியங்களையும் கடவுளுங்களை பெரிய அளவு ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக முறை கொடுப்பார். அப்போ அதனடியால் தான் நான் வந்து கடலில் ஓடுற இன்ஜின் சரியான முறையில் செய்து கொடுக்க வேணும், சரியாக செஞ்சு நல்ல ஒரு எனக்கு காசுன்ற விட வேலையில் எனக்கு நல்ல பேர் கிடைக்கணும் என்று மட்டும்தான் நான் ஆசைப்படுறேன்னா. அது வந்து எல்லாருக்குமே தெரியும், என்னிட்ட வந்து வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே. அதனடியால் இன்றைய போகிறேன், அங்கே போகிற இடத்துல யாரையும் சந்திச்சா அவங்களோட கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, அப்போ நான் வந்து இப்போ மணக்காட்டுக்கு போகிறதாக இருக்கிறேன். மற்றது வந்து எங்களோட வீட்டில் வந்து கேட்டு இருந்தீங்க மோனிகா காட்டு, மோனிகா பார்த்து நாள் பிள்ளைகள் எப்படி இருக்கணும்ன்றது மாதிரி. ஆனால் காட்டலாம், பிரச்சனை இல்லை. ஒரு பிள்ளைகளையும் வந்து நாங்கள் வந்து ஏன் எங்களுடைய தமிழ் சமுதாயம் எல்லாருமே நல்ல மண்டத்தை தான் நாங்கள் நினைச்சு கொண்டது, எல்லாருமே நல்லவர்கள்ன்றது மாதிரி. ஆனால் என்னென்னு சொல்கிறது, பெரிய அளவு ஒரு எதிர்ப்பாக பிள்ளைகளையே பார்க்குறாங்கன்னு சொல்லும் பொழுது அதை வேண்டாமென்று தான் நான் விலக்கி வச்சிருக்கிறேன். அவங்களுடைய படிப்பும் அவங்க என்னால் பிறகு அவங்களுடைய வருங்காலம் அவங்களுடைய ஒரு இது பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்ற ஒரு குறிக்கோள் எனக்கூடாக இருக்குது. அதனடியால் அதையும் நான் அந்த காரியத்தையும் விலத்தி கொண்டு அதுக்காக நான் வந்து யூடியூப்பை வந்து கையை விடுவேன்ன்றதை நான் அன்றைக்கு ஆரம்ப காலத்துலேயும் சொல்லியிருந்தேன், இன்றைக்கும் சொல்கிறேன். நான் முடிவெடுத்தால் மட்டும்தான் என்னால் ஒன்றை செய்ய முடியும். அடுத்தவன்ற பேச்சை கேட்டு நான் எதையும் செய்கிறதும் இல்லை, அடுத்தவனுக்காக நான் வாழ்கிறதும் இல்லை. எனக்கு எது சரியென்று தோணுதோ அதை நான் செஞ்சு கொள்வேன். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. எங்கே நடுக்கடலில் நின்று ஒரு தண்ணிக்க குதி என்றாலும் குதிப்பேன், என்னென்றாலும். அது வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஊறினது. அப்போ அதனடியால் நீ குதி பாப்போம் இதுக்கு என்று அடுத்தவன் சொன்னால் நான் குதிக்க மாட்டேன். நான் முடிவெடுத்தால் நான் குதிச்சிட்டேன். அதே மாதிரி தான் நான் வந்து செய்கிற வேலையிலேருந்து எல்லாத்துலேயும் எனக்கு பிடிக்கிறத நான் வந்து கடவுளுக்கு விரோதம் இல்லாமல் நான் வந்து செய்து கொண்டு போகிற காரியம். நாங்கள் இப்படியான நிலைமை கூடாக இருக்கிறோம் என்று சொன்னால் எல்லாமே வந்து ஒரு கடவுளின் ஒரு ஆசீர்வாதம். நாங்கள் ஒரு பொய்யானவனாக வாழுவோமாக இருந்தால் அது வந்து எங்கேயோ ஒரு வகையில் தள்ளப்பட்டுடுவோம். இன்றைக்கும் இந்த இடத்துல இருந்து நான் கதைக்கிறேன் என்று சொன்னால், தலை நிமிர்ந்து கதைக்கிறேன் என்று சொன்னால், நாங்கள் உண்மையாக இருக்கிறோம், உண்மைத்துவமாக இருக்கிறோம் என்றபடியால் தான் இன்றைக்கும் இந்த இடத்துல நான் வந்து கதைக்கிறேன். இப்படி அறியாமையினால சில பேர் சில சில வார்த்தைகளை கேட்டு பவுடியா எல்லாம் இப்படி கதைக்காங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாபமாக ஏற்படும். ஆனால் நான் அந்த அப்படி கதைக்கிறவங்க எல்லாரையுமே நான் மன்னிச்சு கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் விரோதமாக ஒரு உண்மை அவரையுமே நீ விரோதிக்காது என்று சொல்லித்தான் வேதவசனம் சொல்லுது. இந்த மாதிரி இந்த கன்னத்தில் அடித்தாலும் மறு கன்னத்தை காட்டுன்னு சொல்லி அப்படித்தான் இது வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதனடியால் நாங்கள் வந்து இப்போ அங்கே போயிட்டு கடைக்குள்ள போய் சாவிகள் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, அதையும் பார்க்கறதுக்காக தான் போகிறேன். ஓகே, அங்கே போயிட்டு என்ன மாதிரின்றதை ஒன்றையும் பார்த்துக்கொள்வோம். இதில் நான் கதைக்கிறது எதுவும் தவறாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளவும். என்னென்னு சொன்னால் சில சில ஆதங்கங்கள் இருக்குது. நான் மன்னிக்கக்கூடிய மனப்பாம்புகள் நிறைய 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 இருக்குது. ஆனால் நான் வேர்லேயும் கோபம் கொள்வது இல்லை. தவறுதலான விஷயங்களை எவ்வளோ பேரெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, அவ்வளோ பேரையும் கடவுள் மன்னிக்க வேணுமென்றதை நான் மறுபடியும் மறுபடியுமாக சொல்கிறேன். என்ற அறியாமையினால் ஒவ்வொன்றையும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இதால் நாளைக்கு வர போகிற சாபங்கள் பாவங்கள் எல்லாத்தையும் தாங்கள் தேடுற மாதிரி அதனடியால் கடவுள் ஒவ்வொருத்தரையும் மன்னிக்க வேணும் என்று சொல்லிக்கொண்டு இந்த இடத்துல இருந்து நான் விளக்குறேன். அங்கே போயிட்டு ஒரு விஷயங்களையும் பார்ப்போம். நீங்கள் ஒன்று எழுதும் பொழுது இதில் எழுதுறதால எனக்கு என்ன நன்மை கிடைக்குதோ இதால் தீமை கிடைக்குதோன்றதை ஒரு வகை நினைச்சு கொண்டு எழுதுங்க. ஓகே, அங்கே போயிட்டு பார்ப்போம். சரி, இப்போ நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். இப்போ வந்தது வீட்டை நின்றுட்டு வரும்பொழுது அதுலேயும் கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. வேறு வேறு கதைகளோட ஆட்கள் வந்து அப்புறம் நின்றுட்டேன். இப்போ தான் வந்து நிற்கிறேன். இதை திறந்துட்டு இதுக்குள்ள இந்த சாமான்கள் எடுத்துக்கொண்டு நான் மறுபடியும் மணக்காட்டுக்கு போகணும். மணக்காட்டுக்கு போயிட்டு தான் அங்கே இருக்கிற என்னென்ன பிள்ளைகள் இந்த வேறு வேலைகளை அதில் ஒன்றையுமே பார்த்துட்டு வர வேணும். நாங்கள் எப்படித்தான் அதை செய்து போட்டாலும் பார்க்குறவனுக்கு அது எல்லாமே ஒரு பொய் மாதிரி இருக்குது. அது அடுத்தவன் பொய்யா அணைக்கணும் உண்மையை அணைக்கணுன்றக்காண்டியில் நாங்கள் செய்கிறத ஒவ்வொன்றையும் சரியாக செய்கிறோம்ன்றதுக்காகவே நாங்கள் இதுதான் செய்கிறோம்ன்ற ஒன்றையும் காட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ ஒன்றையும் போட்டு கொண்டிருக்கிறது. ஓகே, நாங்கள் அப்படின்னு விடைக்கிட அன்றைக்கெல்லாம் இரவு போல வந்து செஞ்சு எடுத்து கொடுத்தேன். இரவு அதிலேயே கொஞ்சம் குறைஞ்சிக்குது. நான் இங்கே சாவி எடுத்துக்கொண்டு போக வேணும்.
இதான் இப்போ நாங்கள் அங்கேருந்து கொண்டு போகக்கூடிய சாவிகள் இதுகள்லாம் அரிசி பேக்கு கொண்டு போயிட்டு அங்கே ஒரு சின்ன ஒரு வேலை தான், டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். கடலில் ஓடி பார்க்குற வேலை இருக்கும். அந்த சுசுக்கி இன்ஜின் உண்டு. மனக்குழப்பங்களால் ஆட்களுக்கு சில நேரங்களில் வேலையெல்லாம் செய்யலாமல் இருக்கிறது யோசனையிலால். அதான் முக்கியமான காரியம். நான் வந்து இப்போ ஃபுல்லாக பூட்டுறது இப்போ வந்து போயிட்டு உங்கள் வந்துருந்தானே அதனடியாக சும்மா நார்மலாக போயிட்டு போவோம் வந்து. ஓகே, இப்போ நாங்கள் மணக்காடு சவுக்கடியால் வந்துருக்கிறோம். நீங்கள் வந்து சரியான வெயில், வெயில் என்று சொன்னால் சொல்லி வெயில் இல்லாத வெயில். எல்லாரும் வார போறாக்கள் சைக்கிளில் திடீராக்கள் கூடி சும்மா என்னன்னு சொல்கிறது, சும்மா நார்மலாக மொட்டா கூட தான் நாங்கள் வந்து திரிவினோம். பார்த்தீங்கன்னா அஞ்சு பாருங்க, ஒரு ஐயா வந்து பூரா ஷர்ட்டை கலட்டி அப்படியே இதில் கட்டி கொண்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியான்னு சொல்லுங்க. மரங்கள் எல்லாம் அப்படியே கருகி போட்டு முதல்ல எரிஞ்சிருக்கு போடுறாங்க. வெயில் எல்லாம் அப்படி சரியான வெயிலாக கிடக்கு, பாலைவனம் மாதிரி இருக்கிடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இதுக்குள்ளால தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் இப்படி போய் நின்று காஞ்சி கருவி போட்டு வாரோம். ஆனால் வந்தால் வேலை செய்யலைன்னு சொல்லுங்க. அங்கே போயிட்டு பா. சரி, நாங்கள் அவங்களோட வேலை செய்கிற இடத்துக்கு இங்கே வந்துட்டோம். வீட்டை உள்ளே தங்கி கிடக்கு பாருங்க.
என்ன நீ உனக்கு ஏறி பிடிச்சிருக்கேன்.
பாருங்க, இதான் நாங்கள் இப்போ வந்து பார்த்து செய்ய வேண்டிய வேலை. ஸ்டார்ட் பண்ண தண்ணி ஸ்டார்ட் பண்ண வர்றது இல்லையா தண்ணி? ஆ என்ன
அப்படின்னு தண்ணி
சரி வந்து பார்த்தவங்க.
ஆ ஓ நேற்று வந்தாங்க தண்ணி எப்படி வந்தா அப்புறம்
ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தாச்சு. இன்ஜின் இதுக்குள்ள வந்து தண்ணி வேலை செய்யலை. அதனுடைய வால் கழட்டி பார்க்க வேணும். இந்த இம்பிளர் தான் வந்து பிரச்சனை. அதில் கொஞ்சம் தூக்கி பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆட்கள் வேணும். கழட்டின அப்புறம் காட்டுறேன். இருக்கடே இருக்க வேணுமே இது தெரியலையே.
எது இருக்குது.
சரி சரி, இப்போ நாங்கள் வந்து இன்ஜின் கழட்டியாச்சு. கழட்டினது இந்த இம்பிளர் வந்து பழுதாக போயிட்டு அதனால நான் எங்களுக்கு வந்து தண்ணி வேலை செய்யலை. இப்போ வாங்க விட்டு கிடக்கு. வாங்கிட்டு நீ பின்னிரம் வந்தாலும் வந்து பூட்ட வேணும். அண்ட் அங்கே படுத்துறதுக்கு தான் எங்கிட்டாலும் போக வேணும். அதனுடையால் அங்கே போயிட்டு திருப்ப வந்தால் பூட்ட வேணும். ரைட்டு, வழுக்கடப்புறம். சரி சரி, இப்போ பார்த்துருப்பீங்க. நாங்கள் போய் மணக்காட்டில் போய் இன்ஜினை வந்து கலட்டி போட்டு விட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கிட்ட இம்பிளர் வந்து மாற்ற வேணும்னு சொல்லி. அப்போ அந்த இம்பிளர் வந்து இந்த என்றைக்குமே இல்லை. அது 40 ஹார்ஸ் பவர் இன்ஜின் இம்பிளர் வந்து இல்லை. தனி வேலை செய்யலைன்றவங்கள. அப்போ அதை போய் நான் வெளியில் கடையில் எடுத்து கொண்டு போக வேணும். அப்போ நாளாந்தம் வந்து இப்படி தான் ஒரு ஒரு வேலையிலையும் செய்கிறேன். இப்போ இன்றைக்கு வந்து அவங்கள அந்த இன்ஜினை நான் இங்கே கொண்டு வேணாம்னு சொன்னதுக்கு காரணம், இங்கேயும் வந்து நிறைய வேலை கிடக்கு. அப்போ அதுக்கு ஆட்கள் வந்துடுவாங்க. நான் இன்னைக்கு ஆட்கள் வந்துடுவாங்க. அப்போ அது சின்ன வேலை தானே, அதை போய் அங்கே போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவோம். நான் அங்கே போனால் அது வேறு எப்படியா போயிட்டு சாமான் மாற்ற வேண்டியா போயிட்டு அதை வாங்கி கொண்டு மறுபடியும் இதை கொண்டு செஞ்சு கொடுக்க வேணும். அப்போ இப்படி தான் எங்கள்கிட்ட நாளாந்த வேலைகள் இப்படியே தான் ஒரு ஒரு வீடியோக்களையும் வந்து நாங்கள் போட்டு கொண்டு இருந்தோம். ஆனால் அதுகளையும் வந்து எல்லாம் பார்த்துட்டு பிள்ளையான விமர்சனங்கள் எல்லாமே வந்து சொல்லி கொண்டிருந்தீங்க, நாங்கள் வேலை செய்யலேன்ட்டு. இப்போ உண்மையிலேயே அதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, நீங்கள் ஒன்றை கண்டு ஒரு விஷயத்தை கண்டு கதைங்க. அறியாமையினாலே என்ன அப்படிலாம் கதைக்கிறீங்களோ தெரியலை. எங்களில் வந்து உங்களுக்கு பழி வாங்கணுமென்ற எண்ணங்கள் ஏன் அப்படி உருவாயினு இது வரைக்கும் எனக்கு தெரியலை. சரி, ஒரு தாரில் ஒரு ஆளில் வரலாம், ஆனால் ஃபுல்லாகவே வந்திருக்குது, என்னென்றே விளங்குது இல்லை. வேலை இதில் வந்து நான் செய்கிற என் கடை ரீதியாக எனக்கு வர வேலை கூட வரும். அப்போ எனக்கு வளமையாக நான் வந்து ஆரம்பத்தில் இந்த கட்டையை தான் நான் இதில் இன்ஜின் கொழுவலாம், இதில் ஒரு 4 இன்ஜின் தான் கொழுவலாம். அப்போ சில நேரங்களில் இன்ஜினை கொழுவு இல்லாமல் கிடந்தது, வர்றதெல்லாம் கூட வந்துட்டு அப்போ கீழே வைக்க எல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்டா வரும்பொழுது எல்லாத்துக்கும் இடைஞ்சல், அங்காலையும் ஒரு கடை இருக்குது, நான் கீழே வைக்கிறதால அவங்களுக்கு அந்த கடைக்காரனுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்றதுக்காக அந்த பெரிய ஒரு பிராக்கெட் அடிச்சு விட்டேன். அதில் இன்ஜின் கொடுக்க அதில் கொழுவு வேணும் உண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அதில் கொழுவினா தான் எல்லா வேலையிலையும் செய்யலாம் உண்டு. இப்படித்தான் நாளாந்தம் செய்ய வேணும். ஒரு வேலையும் செய்யறதுக்கு ஒரு ஒரு பிளான் பண்ணி கொண்டு இருந்தாங்க, என்ன கட்டமாக செய்ய வேணும், அடுத்தடுத்ததாக எது எது செய்ய வேணும் என்று சொல்லி ஃபுல்லாக முயற்சி செய்து கொண்டிருந்தது. ஆனால் நீங்கள் அந்த முயற்சிகள் எல்லாத்தையும் வந்து இப்போ உங்களோட வார்த்தைகளை கேட்டு தண்டையில் அந்த ஒரு என்னென்னு சொல்கிறது, அந்த ஒரு தப்பாக ஒரு மனுஷனுடைய ஃபோட்டோவில் வச்சு எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறீங்க. அது எனக்கு உண்மையில் அதை ஏன் அப்படி செய்கிறீங்களன்றது தான் விளங்கலை. நாங்கள் அப்படி என்ன செஞ்சாங்கன்றது தெரியலை. ஓகே, என்னை பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் வேணுமென்றது மாதிரி செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. அது உண்மையாக நினைக்கும் பொழுது சரியான கவலையாக இருக்கிறது, ஏன் இப்படிலாம் செய்கிறாங்க, நாங்கள் யாருக்கு என்ன துரோகம் செய்தோம்ன்றது மாதிரி. அது இதுவரைக்கும் என்னால் அதை புரிஞ்சு கொள்ள முடியலை, அது என்னத்தை செஞ்சு நாங்கள். ஏன்னா மன ரீதியாக சரி, நாங்கள் யாருக்கும் ஒரு துரோகமே நாங்கள் நினைச்சதில்லை, நன்மைக்கு எதுவாக தான் நினைச்சு கொண்டு இருந்தாங்க. ஆனால் இல்லாட்ட வார்த்தையும் வந்து அப்படி இப்படி பிள்ளையான முறையிலேயே போய்கொண்டிருக்குது. சரி, ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்கள் கொண்டு இது ஒரு வகையால் போகட்டும். அதான் நான் சொன்னேன் தானே, நீங்கள் எங்கள் மீது வச்சிருக்கிற குற்றச்சாட்டுகள் பொய்கள் எல்லாம் வந்து இப்போ புயலாக வீசி கொண்டிருக்குது. ஆனால் அதெல்லாம் பிறகு ஒரு உண்மை என்ற ஒன்று வரும்பொழுது அது எல்லாமே அவ்வளோ மறைஞ்சு போயிடும். அதை நான் இதில் மறுபடியும் சொல்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து கடை ஃபுல்லாக பூட்டேல, என்ன எனக்கு வீட்டை போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு கடை வந்து பூட்டிட்டு போக வேணும். பூட்டு எல்லாம் இந்த வச்சுட்டு போனானே, என்ன போட்டுவிட்டா நான் வாரதானே உண்டு. அதனடியால் இது எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு, பூட்டு எல்லாத்தையும் வெளியால் வச்சுட்டு சாவி வச்சுட்டு நீ பூட்ட அப்புறம் கடையை பூட்டிட்டு வீட்டை போயிட்டு தான் அடுத்த கட்டத்து விஷயங்களை பார்க்க வேணும். என்ன செய்ய வேணும், என்ன செய்ய வேணும் வந்து.
சரி, நான் வந்து அன்றைய நாளில் வேலை செய்துட்டு வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் 2 நாளைக்கு முன்னே தான் இந்த வேலைக்கு போயிருந்து நான் அந்த வீடியோ போடலை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அப்போ எனக்கு இந்த வீடியோ வந்து இதில் வந்து இந்த வீடியோ செய்து போடுற அளவுக்கு எனக்கு அந்த என்னுடைய மனசு வரையில. அண்ட் ஒவ்வொரு கட்டமும் வேலை செய்யும் பொழுது நாளைக்கு விடிஞ்சா என்னத்தை நல்ல மாதிரி எல்லாம் இருக்கணும்னு நினச்சி கொண்டு போகிறது, இந்த டிக்டாக் பக்கம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறது. சில வேளையில் வாட்ஸ்அப்பில் பார்த்தா ஏதாச்சும் ஒன்று அனுப்பி விடுவாங்க. அதை போய் பார்க்க தான் மறுபடியுமாக ஒரு வீடியோ ஒன்றை பார்த்தேன். நீங்கள் போய் வந்து அவங்களோட வீட்டில் வேலை செய்து போட்டு வந்து இங்கே வந்து ஒரு வீடியோ லிங்கை பார்த்தேன். என்னோட அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து என்னுடைய மனசு அப்படியே ஃபுல்லாக உடைஞ்சிட்டுது. ஏண்டா இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லி அதை வந்து நீங்கள் என்ன நடந்ததுன்றது வந்து முக்கியமாக நீங்களும் பார்க்கணுமென்றது தான் என்ற ஒரு விருப்பம். என்னென்னு சொன்னால், இலங்கையிலையும் சரி புலம்பெயர் தேசத்துலேயும் சரி இப்படியான மக்கள், அதாச்சும் வந்து தமிழ் பேசுகிற மக்கள் ஒவ்வொருத்தரும் இதை வந்து கண்டிப்பான முறைக்கு பார்க்க வேணும். ஏன்னு சொன்னால் எங்களோட குடும்பத்தில் எங்கள் மேலே பகையாக இருக்கலாம், எங்கள் மேலே கண்டிப்பாக உங்களுக்கு பகையாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய பிள்ளைகள்ல இருந்து குழந்தைகளில் ஆனால் உங்களுக்கு என்ன செஞ்சதுன்றது எங்களுக்கு தெரியலை. ஆனால் அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த ஒரு வீடியோ நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறைக்கு நான் வந்து போட்டு காட்டுறேன்னு பாருங்க. அது என்ன நடந்ததுன்றதை கண்டிப்பாக பாருங்க. ஓகே, இதை வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இதை வந்து ஒரு மனுஷன் செய்யக்கூடிய செயலாக யோசிச்சு பாருங்கள். இதை வந்து நாங்கள் எங்களோட வீட்டில் இருக்கும் வரையும் ஃபுல்லாக வாழ்க்கையில் நாங்கள் ஃபுல்லாக உடைஞ்சி உடைஞ்சி தள்ளப்பட்டு கொண்டு தான் போய் கொண்டிருக்கிறோமே. ஒவ்வொரு வீடியோவிலையும் வந்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு இதுகளை பார்க்குற பொழுதெல்லாம் மனசுக்கு ஒரு கவலையாக இருக்கும். அதை விட பெரிய ஒரு கவலை இந்த எங்களுடைய தங்கச்சின்ற பிள்ளைய. ஏண்டா அதில் வந்து பார்த்துருப்பீங்க என்ன போட்டு கிடக்குது, அப்பா போட்டு கிடக்கு, அக்கா போட்டு கிடக்கு, தங்கச்சியை போட்டு கிடக்கு. ஓகே, அது சரி, ஓகே நீங்கள் போட்டிருக்கீங்க பரவாயில்ல. அந்த பிஞ்சு குழந்தையையும் வந்து போட்டிருக்கிறீங்களா, ஒரு வயசு கூடி ஆகலை, அது என்ன கேட்டது உண்மையிலேயே உங்களை? அப்போ அதுக்கு அந்த வீடியோவில் போய் நான் பார்த்தேன். உண்மையிலேயே அந்த வீடியோ பார்த்துட்டு தந்தேன் அதில் போய் கொமெண்ட் எழுதியிருக்கிறாங்க, இதை போட்டவங்களோட குடும்பத்திலேயும் இதே மாதிரி நடக்க வேணுமென்றது மாதிரி. அப்போ உண்மையிலேயே நான் வந்து பாருங்கள், இப்படியான சாவங்கள் எல்லாமே நீங்கள் வந்து வாங்குறீங்க. நான் வந்து இப்படியா நான் இதை கூடிய நான் சொல்ல வரேன்னு சொன்னால், நீங்கள் வந்து அறியாமையினால் செய்கிற செயல் ஒவ்வொன்றும் நாளைக்கு உங்களோட பிள்ளைகளுக்குமோ சரி எவருக்குமே வரக்கூடாதுன்றதுதான் இன்றைய ஒரு கருத்து. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். என்று சொன்னால் இதை பார்க்கும் பொழுதெல்லாம் எத்தனையோ வயசான அம்மாக்கள் எத்தனையோ பேரெல்லாம் இருப்பினம். ஆனால் இருந்து கொண்டு நாளைய தினம் இவங்களை போட்டவங்களை குறித்து நாவால் திட்டுவாங்க. ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து புறப்படுற வார்த்தைகள் அது வந்து கண்டிப்பான முறைக்கு பலிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நாங்கள் இப்போ ஒரு வயசு கல்யாணம் கட்டினா கூடி அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம், இந்த பெரியவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதத்தை வாங்கணும், என்று அவங்கள மாதிரி வளரணும், அவங்கள மாதிரி காலம் செல்ல மட்டும் இருக்கணுமென்ற ஒரு ஆசீர்வாதத்தை வாங்குகிறோம். ஆனால் அந்த வகையில் இப்படியான வீடியோக்களை நீங்கள் போட்டு மறுபடியும் இவங்கள்ட்ட இதே மாதிரி ஒரு திட்டுக்கள் பாவங்கள் அந்த வாயிலேருந்து புறப்படுற வார்த்தைகளை நீங்கள் வந்து கேட்கும் பொழுதெல்லாம் அதில் எங்கேயோ ஒரு பெரிய ஒரு பாவத்துக்கூடாக கொண்டு போயிடும் அந்த இடத்துல. நான் வந்து மறுபடியும் மறுபடியுமாக நான் கேட்டுக்கொள்கிறது, கடவுளே இப்படியா செய்கிறவங்க அறியாமையினால் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு எந்த தீங்குமே நடக்காதபடி இருக்க வேணும். இவங்களோட பிள்ளை குட்டிகளுக்கு எந்த ஒரு விரவு ஒன்றுமே நடந்துடக்கூடாதுன்றதை தான் நான் அறியாமையினால் செய்கிறாங்க. அவங்கள நீங்கள் மன்னிக்க வேணும் என்று சொன்னால் அறியாமல் செய்கிறாங்க. ஏண்டா இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன சொன்னால் நாளைக்கு சொல்லக்கூடாது என்ன இப்படி செஞ்சிட்டேனேன்னு சொல்லி. ஆனால் நீங்கள் அறியாமையினால் செய்கிறீங்க, பரவாயில்லை. தங்கச்சியின் மனசில் இருந்து எல்லாமே எப்படி இருக்குமென்றது ஒரு வகை யோசித்து பாருங்கள். ஒரு பிள்ளையை பெற்றவண்ட தாய் உள்ளம் எப்படி வேதனைப்படும்னு சொல்லி. ஏண்டா ஒரு பிள்ளையை நாங்கள் 10 மாதம் மட்டும் சுமந்து அது ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையாக என்று சொல்லி அதை தெரிய வேணும் என்று சொல்லி ஹாஸ்பிட்டல் மூலமாக போய் அது பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையாக பிறந்த உடனே ஓடி கொண்டு வந்து ஒரு கேண்டோஸ் கொடுக்குறோம், இதை கொடுக்குறோம், எல்லாத்தையுமே பெரிய அளவு ஒரு சந்தோஷத்தோடு செய்கிறோம். அதை பெற்று வளர்த்து ஒரு ஆளாக்கி வரும் வரையும் அதை நீங்கள் ஒரு ஆளாகவே இல்லை, அதுக்கிடையில் நீங்கள் இப்படி ரேப் பண்ணி போட்டிருக்கிறீங்க. அது மனசில் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை நீங்கள் ஒரு தண்டனை, இதுக்கு மேலாக என்ன தண்டனை கொடுக்கலும் உங்களுக்கு தெரியலை, அப்படி கொடுத்துட்டுருக்கிறீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக நாங்கள் வந்து வீடியோ எடுத்தால் முடிக்கிற கால கட்டங்களில் சொல்கிறது வந்து நாங்கள் தவறுதலாக எதுவும் கதைச்சிருந்தால் எங்களை வந்து மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி நாங்கள் எங்களோட குடும்பம் சார்பாக வீடியோ செய்யும் பொழுதெல்லாம் நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிக்காத காரியம் வார்த்தைகள் வந்திருந்தால் நீங்கள் ஒவ்வொருத்தரையும் மன்னிச்சு கொள்ளுவீங்கன்றதை நான் நம்புகிறேன். என்று சொன்னால் நீங்கள் உங்களோட மனசுகளை நம்ம மன்னிக்கலையேன்னு சொன்னால் கடவுளே உங்களை மன்னிக்க மாட்டாருன்னு சொல்லி நாங்கள் படிக்கிற வேதம் சொல்லுது. அப்போ அதனடியால் அந்த வகையில் நாங்கள் ஒவ்வொருத்தரையுமே மன்னித்து வாழ வேணும் இந்த பூமியில் இருக்கும் வரை. இப்படியான காரியங்களை எல்லாம் போட்டு ஒருவருடைய மனங்களை வந்து வேதனைப்படுத்தி பார்க்குறதுல நீங்கள் என்ன சந்தோஷத்தை அடையிறீங்களன்றது உண்மையிலே எங்களுக்கு தெரியலை. இதெல்லாம் பெரிய ஒரு பாவத்துக்கு ஏற்படுத்துகிற மாதிரி போகுது. நான் எல்லாம் விடிய காலமேல் ஒழும்பினா என்னுடைய வேலைகளை தான் நான் செய்யணும்னு நினைப்பேன். அப்படியான ஒன்று பார்க்கும் பொழுது சிந்தனை எல்லாம் மாறி வேறு ஒரு இதுக்களால் போயிடுவேன். அது இப்படிலாம் குழப்பணும் என்ற ஒரு வேதனைக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க.
கடவுளே, இது வந்து கடவுள்லாம் எல்லாத்தையும் வந்து பார்த்து இதை வந்து செய்கிறவங்களுக்கு முழுமையான ஒரு மன்னிப்பை கொடுக்க வேணும். அறியாமையினால் செய்கிறாங்க, அறியாமல் செய்கிற பாவங்கள் யாவும் மன்னிக்கப்பட வேணும் என்றதுதான் என்னுடைய கருத்து. ஓகே, அப்போ நான் வந்து இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன்.